வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரம் அம்மாப்பள்ளி அணையில் இருந்து 600 கன அடி தண்ணீர் வெளியேற்றம். தமிழக எல்லையில் பள்ளிப்பட்டு கொசத்தலை ஆற்றில் தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருத்தணி அக்டோபர் 5. ஆந்திர மாநிலம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் தொடர்ச்சியாக நேற்று பெய்த கனமழை காரணமாக அந்த பகுதியில் உள்ள அம்மாப்பள்ளி அணை வேகமாக நிரம்பியது. இதனையடுத்து அந்த பகுதி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழக எல்லையில் உள்ள வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அதில் அம்மாப்பள்ளி அணையில் இருந்து 600 கன அடி தண்ணீர் நேற்று மாலை மற்றும் இரவு திறக்கப்பட உள்ளது. அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட உள்ளதால் முறையாக தகவல் அளித்தனர். இதனையடுத்து வருவாய்த்துறை அதிகாரிகள், பேரிடர் துறை அதிகாரிகள் தமிழக எல்லையில் உள்ள கொசத்தலை ஆறு பகுதியில் உள்ள கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை செய்தனர். மேலும் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை வருவாய் பேரிடர் துறை அதிகாரிகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் கீழ்கால் பட்டறை கொசத்தலை ஆற்றில் தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. இதனால் இதனை கடந்து செல்ல வேண்டிய வெளிக்கரம் கிராம மக்கள் இந்த பகுதி வழியாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்வதற்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியிருந்தனர். மக்கள் சிரமம் அடைந்தனர். நெடியம் கொசஸ்தலை பகுதியில் தரைப்பாலம் உடைந்துள்ளதால் இந்த பகுதியில் விரைவாக மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை முன்வைத்துள்ளனர். கொசத்தலை ஆற்று பகுதியில் முறையான பராமரிப்பு செய்யாத காரணத்தினால் முள் செடிகள் அடர்ந்த செடி கொடிகள் இருப்பதால் இந்த பகுதி மக்கள் பெருத்த சிரமம் அடைந்து வருகின்றனர். ஆற்று பகுதியை பாலமுள்ள பகுதியை பராமரிப்பு செய்யாமல் மெத்தனம் காட்டும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள் குற்றச்சாட்டு.